இப்போ நம்ம இங்கிலீஷ்ல என்ன பார்க்க போறோம்னா jumbled sentence பார்க்க போறோம். ம் jumbled sentence மாத்தி மாத்தி கொடுத்துருப்பாங்க, நம்ம கரெக்டா எழுதணும். இப்போ place he ear with kite அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுல ஃபர்ஸ்ட் இங்க என்ன வரணும்? ஹீ வரணும். எதனால ஹீ வரணும்? ஃபர்ஸ்ட் வந்து noun தான் வரணும் இந்த இடத்துல, சரியா? Noun, நவுனுங்கிறது பெயர் சொல், ப்ரனவுனுங்கிறது பிரதி பெயர் சொல், நவுனுங்கிறது பெயர் சொல். Noun is a name of a person, place and things. அதாவது ஒரு நபருடைய பெயர் அல்லது ஒரு இடத்தினுடைய பெயர் அல்லது ஒரு பொருளினுடைய பெயர், இதை குறிக்கிறது தான் noun, பெயர் சொல்னு சொல்லுவாங்க, சரியா? இப்போ அந்த இடத்துல அந்த noun, அந்த பெயருக்கு பதிலாக நம்ம இங்க என்ன கொடுத்திருக்காங்க? ஹீன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த ஹீங்கிறது என்னது? Pronoun, பிரதி பெயர் சொல். பிரதி பெயர் சொல். எல்லா இடத்துலயுமே பேரை யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அதுக்காக இந்த இடத்துல இப்போ ஃபர்ஸ்ட் ராஜு பிளேஸ் கிரிக்கெட். அப்ப திரும்ப ராஜுனே வராது, அதுக்கு பதிலா ராஜுக்கு பதிலா அந்த இடத்துல என்ன போடுவாங்க? ஹீ அப்படின்னு போடுவாங்க. இது வந்து பிரதி பெயர் சொல், சரியா? ராஜுங்கிறது பெயர் சொல். அதாவது noun is a name of a person, place and things. இப்போ பர்சனுடைய நேம்னா என்னதுன்னா ராஜு, இல்லைன்னா ஸ்மித்ரா, சுமிதா, சுனிதா, ரஹீம், இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் name of the persons. Places உடைய நேம் சென்னை, கோயம்புத்தூர், காலப்பட்டி, இதெல்லாம் என்னது? இடத்தினுடைய பெயர். திங்ஸ், ஆப்ஜெக்ட், அதாவது டேபிள், புக், இதெல்லாம் என்னது? ஆப்ஜெக்ட். இதெல்லாம் ஆப்ஜெக்ட் உடைய பெயர், திங்ஸ் உடைய பெயர், புரியுதா? இப்போ இது வந்து இப்போ பாய்ஸ குறிக்குது அப்படின்னா, அதாவது மேல குறிக்குது அப்படின்னா, இப்போ மேலோட நேம் வருதுன்னா அதுக்கு பிரதி பெயர் சொல் என்னன்னு வரும்னா ஹீ வரும். என்ன வரும்? ஹீ வரும். அது மாதிரி ஃபீமேல் கேர்ள்ஸ குறிக்குதுன்னா அதுக்கு பிரதி பெயர் சொல் என்ன வரும்? ஷீ வரும். என்ன வரும்? ஷீ வரும். இதே அனிமலை குறிக்குது இல்ல ஒரு பொருளை குறிக்குது அப்படின்னா இட்டு வரும். என்ன வரும்? இதுக்கு வந்து இட்டு வரும். இது வந்து ஒரு ஆணுடைய பெயருக்கு பதிலா ஹீன்னு சொல்ல போறோம், பிரதி பெயர் சொல் pronoun. பெண்ணுடைய பெயருக்கு பதிலா ஷீன்னு சொல்ல போறோம், பிரதி பெயர் சொல். அது மாதிரி ஒரு பொருளுடைய பெயருக்கு பதிலா இட்டுங்கிறது பிரதி பெயர் சொல். இதெல்லாம் pronoun. சொல்லுங்க பார்க்கலாம். Noun is a
Noun is
name of a
name of
person, places and things.
person, places, and things.
Noun பெயர் சொல். Noun என்னது?
பெயர் சொல்.
பெயர் சொல்.